அதிமுகவின் 37 எம்பிக்களால் எந்த பலனும் இல்லை என்று தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியிருப்பது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது எனவும், பிரேமலதா சொன்னதன் கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை கொடிசியாவில் முன்னாள் அமைச்சர் MSM Anandan இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட பின் சென்னை செல்வதற்காக தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கோவை விமான நிலையம் வந்தார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நிலையில், தேமுதிகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் தொகுதி பங்கீடு குறித்து விரைவில் முடிவு வரலாம் எனவும் தெரிவித்தார். தன்னை அலுவலகத்தில் யார் வேண்டுமானாலும் முதல்வரை சந்திக்கலாம் என தெரிவித்த அவர், KC Palaniswami தன்னை முதல்வர் என்ற முறையில் சந்தித்தார் எனவும் தெரிவித்தார். இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்டது திமுக ஆட்சி என தெரிவித்த அவர், ஊழல் குற்றச்சாட்டுக்களை திமுக ஆதாரத்துடன் சொல்ல வேண்டும் எனவும் தெரிவித்தார். கோவையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் CPM பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி கமிஷன் ஆட்சி என்று அதிமுக ஆட்சியை விமர்சனம் செய்தது தொடர்பான கேள்விக்கு, இப்படி பேசி பேசித்தான் அவர்கள் 0.5% ஓட்டு வாங்குகிறார்கள் என CPM கட்சி குறித்து முதல்வர் விமர்சனம் செய்தார். கூட்டணி சேரவில்லை எனில் கம்யூனிஸ்ட் கட்சி காணாமல் போகிவிடும் எனவும் அவர் தெரிவித்தார். 40 தொகுதிகளில் போட்டியிட விருப்ப மனு கொடுத்தவர்களை அழைத்து திங்கள் செவ்வாய் கிழமைகளில் அழைத்து ஆய்வு நடத்த இருக்கின்றோம் என தெரிவித்தார்.
இன்னும் காத்துட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
காத்துக்கிட்டுலாம் இருக்கு இல்லையா? எங்களுடைய பணி நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம்.
ஏன் இன்னும் இறுதி செய்யல கூட்டணி?
நான் வந்து அதாவது இன்னும் வந்து தேர்தலே அறிவிக்கலை, இன்னும் தேர்தலே அறிவிக்கலை.
ஏன்னா
அதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்குற கேள்வியில்
சார், நேற்றைய தினம் வந்து சீதாராம் யெச்சூரி கோவைக்கு வந்திருந்தாரு.
37 அதிமுக எம்எல்ஏ
அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சார். என்ன சொன்னார்னா, தனியார் கம்பெனிகளை வந்து மோடி வந்து உதவுற மாதிரி இங்க மோடி அரசுக்கு வந்து இங்க முதல்வர் வந்து உதவுறாரு. அதாவது ஒரு பிக் பாக்கெட் போன்று கமிஷன் ஆட்சி, கமிஷன் அடிக்கிற ஆட்சி.
அதான் அவங்க 0.5% ஓட்டுக்கு வந்துட்டாங்க. இப்படி பேசி பேசி தான் 0.5% ஓட்டு வாங்குறாங்க. நாட்டில் எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்க கம்யூனிஸ்ட் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆனா
இப்போ இருக்கிற ஓட்டு 0.5% தான் இருக்குது. கூட்டணி செயலின்னு வச்சுக்க அந்த கட்சி இதோட காணாமல் போயிருக்கு தமிழ்நாட்டில்.
அதிமுக கூட்டணி எப்போ இறுதி செய்யப்படும்?
இப்படியே உண்மை சொன்னால் மக்கள் ஏற்றுக்குவாங்க, பொய்யே சொன்னால் எத்தனை நாளைக்கு மக்கள் கேட்பாங்க?
ஆனா அதிமுக கூட்டணி எப்போ உறுதி செய்யப்படும்?
கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்குது. நாங்கள் வந்து 40 நாடாளுமன்றத்துக்கும் ஏற்கனவே தலைமை கழகம் அறிவிக்கப்பட்டு யார் யாரெல்லாம் எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு விருப்பம் மனு செஞ்சாங்களோ அவர்களெல்லாம் அழைச்சி திங்கள் செவ்வாய் ஆய்வு நடத்திருக்கிறோம். அதுக்கு பிறகுதான் இறுதி செய்யப்படும்.
37
அரசு விழா என்று
50 ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சி நான் இங்கே திட்டமாக சொல்லுங்கள்.
எம்பிக்களால வந்து எந்த பலனும் கிடையாது அப்படின்னு சொல்லி பிரேமலதா சொல்லியிருக்காங்க. இப்போ அதிமுகவுடைய 37 எம்பிக்களால இதுவரை எந்த பலனுமே தமிழகத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லி
அதாவது நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அவ என்ன சொல்லியிருக்கானே தெரியாத நீங்கள் கேட்குறீங்க. உங்கள் பத்திரிகையில் தான் நாங்கள் பார்த்தோம், எல்லா பத்திரிகையிலையும். அதாவது ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் இல்லாதனால நாம் பண்ண முடியாது. பிரைம் மினிஸ்டர் நம்ம அறிவித்து அதில் கூட்டணி இடம்பெற்று அதில் வெற்றி பெற்று வந்திருந்தால் நாம் அது தேவையானதை வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிற கருத்தடிப்பில் தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
பிரேமலதாவுடைய கருத்தை வந்து ஏத்துக்கிறீங்களா?
இதாங்க இந்த கருத்து. ஏற்றுக்கிறீங்களா போனேன்னு வேண்டாத கேள்வி கேட்டால் இப்படி சொல்றது? நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், அதை சொன்னுடைய கருத்து கரு என்னன்னு புரிஞ்சுக்கணும். என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஒரு பிரைம் மினிஸ்டர் இல்லாதனால, கூட்டணி சேர்ந்து போட்டியிடாதனால இவ்வளோ பேர் வெற்றி பெற்றோம், அந்த நமக்கு அந்த தேவையான திட்டத்தை பெற முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அதுக்கு முதல்ல பிரைம் மினிஸ்டர் வேறு கட்சி, ஆளுகின்ற கட்சி வேறு, மத்தியில் இருக்கிற கட்சி வேறு, மாநிலத்தில் ஒரு கட்சி, மத்தியில் ஒரு கட்சி. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் 37 இருந்து நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன கருத்து கிடையாது.
ஆனா எதிர்கட்சிகள் எல்லாம், ஆனா ஒரே நிமிஷங்க, எதிர்கட்சிகள் எல்லாருமே மத்திய அரசினுடைய கைப்பாவையா தமிழக அரசு செயல்பட்டு இருக்கு, அதிமுக அரசு செயல்பட்டு இருக்குன்ற சூழல்ல ஆனா தமிழக அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்காருங்க, மோடி தான் டேடி அப்படின்ற மாதிரி.
எதிர்கட்சி அப்படிதாங்க பேசுவேன். நீங்களே சொல்றீங்களே, நீங்களே சொல்றீங்களுங்க, நீங்களே சொல்லிட்டீங்க எதிர்கட்சின்னு. எதிர்கட்சிட்டு என்ன எதிர்பார்க்க முடியும்? இப்படி தான் அந்த வார்த்தைகளை தான் எதிர்பார்க்க முடியும்.
இல்ல அவங்களுடைய குற்றச்சாட்டுக்கு ஏத்த மாதிரி மோடி என்ற டேடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு இல்லைங்களா?
அவங்க எங்களை புகழ்ந்தா பேசுவாங்க. சொல்லுங்க, என்ன குற்றச்சாட்டு? அதாவது ஒரு கூட்டணி அமைச்ச பிறகு அந்த கூட்டணி வலுப்பெற வேணும். மனப்பூர்வமாக அவரை ஏற்றுக்கிட்டு நாங்களும் அந்த அவர்கள் வேட்பாளருக்கு முழு ஆதரவு கொடுக்கணும், அவர்களும் எங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்கணும். ஒரு கூட்டணி அமைச்ச பிறகு ஒன்றி போயிடணும். நீங்கள் நல்லா எண்ணி பாருங்க, இவ்வளோ தூரம் பேசுகிறாங்களே. நாங்கள் அண்ணா அங்கே பாரதிய ஜனதாவிலேருந்து வெளியில் வந்தோம்ல 99ல், ஏன் போய் திமுக அங்கே இடம் பெற்றது? 5 வருஷமாக அங்கே பாரதிய ஜனதாவில் ஆட்சி அதிகாரத்தில் சுகத்தை அனுபவிச்சாங்க. இன்னைக்கு என்ன முகத்தை வச்சுட்டு பேசுகிறானே தெரியல. பத்திரிகையில் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, ஊடக நம்பரும் கேட்க மாட்டேங்க, என்னை தான் திருப்பி திருப்பி கேட்குறீங்க. நீங்கள் வந்து மதவாத கட்சிங்கிறீங்க, மக்கள் விரோத கட்சிங்கிறீங்க. ஏன் அவங்களோட கூட்டணி வச்சு ஜெயிச்சு 5 ஆண்டு காலம் அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தீங்க? அது யாராவது கேட்குறீங்களா? இன்னொன்று, ஒரு வருடம் முரசொலி மாற பேச்சு மூச்சு இல்லாத கேபினட் மினிஸ்டரை வச்சுருந்தாங்க. அந்த நன்றிக்கு தான் இப்போ அவ்வளவு பேசுறாரு ஸ்டாலின்.
சார், இப்ப அரசு விழா என்ற பெயர்ல வந்து சார்
காங்கிரஸ்லயே காங்கிரஸ் இப்போ திமுக காங்கிரஸ் வச்சிருக்க கூட்டணி சரியான கூட்டணியா? இலங்கையில தமிழர் படுகொலை செய்கிறாங்க, யாரால் ஏற்பட்டது? எந்த ஆட்சியில் ஏற்பட்டது? மத்தியில் இருக்கும்போது அவரோட கூட்டணி கூட வெக்கக்கேடான எதுவுமே கிடையாது.
ஆனா தேமுதிகவுடன் கூட்டணி தொடர்பா மீண்டும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
சார் அரசு விழா சார்
பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று கொடுங்கன்னு சொல்றேன்.
சார் அரசு
போலாண்ணா, பேச்சுவார்த்தை தொடருங்கிறோம்.
சார் அரசு விழா சார்
4 சீட்டு 6 சீட்டு 7 சீட்டு அதெல்லாம் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படும் போது தான் தெரியும்.
சார் அரசு விழா என்ற பெயர்ல வந்து அதிமுக வந்து இப்பயே பிரச்சாரத்தை தொடங்கிடுச்சுன்னு சொல்லி எதிர்கட்சிக்கு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
என்ன பிரச்சாரம் தொடங்கணும் சொல்லுங்க, என்ன பிரச்சாரம் தொடங்கணும்?
அதாவது இப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை இறங்கிட்டாங்க.
அதான் இப்ப என்ன பிரச்சாரம் நீ சொன்னா தானே ஆகும்.
அதான் சார் தேர்தலுக்கு
அவங்க எதிர்கட்சி அப்படிதான் சொல்லுவாங்க. என்ன பிரச்சாரம்னு கேட்டா நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க.
பிரச்சாரமா எவ்வளோ?
இல்ல சார், அரசோட செலவுல இப்ப 2 மேடைகள் பிரதமர் வந்து முறை வந்து தமிழகத்துக்கு வந்துட்டாரு, அரசு விழான்னு சொல்லி அழைச்சிட்டு பக்கத்துலயே வந்து
அது வந்து மத்திய அரசு ஏற்பாடு செஞ்சது, மாநில அரசு அல்ல. மத்திய அரசுடைய திட்டங்கள் நல்லா புரிஞ்சுங்க, மாநில அரசு திட்டங்கள், மத்திய அரசுடைய திட்டங்கள். அவர் மத்திய அரசுடைய திட்டங்களை நிறைவேற்றத்துக்கு வராரு.
ஆனா
அப்போ வந்து அங்க பொதுக்கூட்டத்தில் பக்கத்து மேடையில் பேசுறாரு. இதுல என்ன
அது தனி மேடை,
இது
தவறு இருக்குது?
தனி மேடை, தனி
அரசு செலவுல
அரசு செலவெல்லாம் கிடையாது.
மேடை,
ஏற்படுத்தப்பட்ட மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
அப்படி இல்லை, நீங்க குற்றச்சாட்டு சொன்னா அதுக்கு நாங்க என்ன பண்றது? சரியானதா நான் நடவடிக்கை. அரசாங்கத்தை பொறுத்த அளவுக்கு சரியான பாதையில் போயிட்டு இருக்குது.
அது தனி மேடை, இது தனி மேடை.
நீங்க ஒவ்வொருத்தரும் குற்றச்சாட்டு குற்றச்சாட்டுனா நீங்க சொல்றீங்க, நாங்க குற்றச்சாட்டு இல்லைன்னு நாங்க சொல்றோம்.
சார், அதிமுக கட்சியில வந்து
ஏன்னா இன்னைக்கு பலாயிரக்கணக்கான கோடி திட்டங்களை பாரத பிரதமர் வந்து நம்முடைய தமிழகத்துக்கு தராரு. அது என்ன குற்றமா சொல்லுங்க பார்க்கலாம். திட்டத்தை நிறைவேற்றக்கூடாதா? இதுக்காக மறுபடியும் ஒருத்தருக்கு ஹெலிகாப்டர்ல வரணுமா அவரு? சொல்லுங்க பார்க்கலாம். என்ன பேசுறீங்க? ஏன் எதிர்கட்சி சொல்றதெல்லாம் சிந்திக்கணும். மிகப்பெரிய நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
மக்கள் மத்தியில அவங்க வைக்கிறாங்களா சார் குற்றச்சாட்டு? அதுக்கு வந்து பதில் வந்து
இதை எத்தனை திட்டத்தை கொண்டாந்தாங்க இவர்கள் ஆட்சியில் இருந்தாங்களே, 12 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க. என்ன திட்டத்தை கொண்டாந்தாங்க? 12 ஆண்டு, நான் 98ல இருந்து வந்தாங்க, 2010 வரைக்கும் இருந்தாங்க. 12 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்களே, என்ன திட்டத்தை கொண்டாந்தாங்க? இப்படிப்பட்ட திட்டத்தை ஏதாவது தூக்கி வச்சாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ எத்தனை பேருக்கு பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போயிட்டார் தமிழ்நாட்டு? சொல்றீங்க, இவ்வளவு திட்டங்களை கொண்டாந்தாங்க பாருங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டாந்தாரு, இங்க வந்து திறந்து வச்சுட்டு போனாரு. இவருடைய ஆட்சியில் கொண்டாந்தாங்களா? பிரைம் மினிஸ்டர் கூட்டி வந்து திறந்தாங்களா? தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக பல முறை தமிழ்நாட்டுக்கு வந்து பல திட்டங்களை தன்னுடைய திருக்கரண திரையை தூக்கி வச்சிருக்காரு. பொறுக்க முடியல, ஆத்திரம். இதுதான் அவருடைய வெளிப்பாடு.
சூப்பராக பண்ணிட்டுக்கிறப்போ நல்லா பண்ணிட்டுக்கிற இந்தியாவிலேயே வந்து மிகப்பெரிய மூன்றாவது கட்சியாக அம்மாவுடைய ஆட்சி வந்து நல்லா நடந்து.
நாகரீகம் தெரியாமல் சட்டமன்றத்தில் விஜயகாந்த் நாக்கை துருத்தியதே தேமுதிக வீழ்ச்சிக்கு காரணம் எனவும் இரு கட்சிகளுடன் தேமுதிக பேச்சுவார்த்தையை நடத்தியது தவறு என சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் கனகராஜ் பரபரப்பு பேட்டியளித்துள்ளார்.
அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் வந்து எத்தனை பணிகள் நடக்குது, நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது. கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு கோவை மாவட்டம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு அண்ணன் வேலுமணி அவர்களும் தமிழக முதலமைச்சரும் தான் அரசியலில் வந்து அவர்
கோவையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகளுக்காக அடிக்கல் நாட்டு விழா கோவை உக்கடத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் SP Velumani பங்கேற்றார். பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் கனகராஜ், 37 எம்பிக்களால் பலனில்லை என்று பிரேமலதா சொல்வது அந்த அம்மாவோட சொந்த கருத்து எனவும், தேமுதிக கட்சியை தமிழ்நாடே பார்க்கின்றது, இங்கொன்றும் அங்கொன்றும் என தேமுதிக இரு பக்கமும் பேசுகின்றது எனவும் அவர் தேமுதிகவை விமர்சித்தார்.
தப்பாக தெரியுது. ஆனால் அப்படி இல்லாமல் எங்கள் கட்சிக்கு வருவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு கூட்டணியை எங்களுடைய அமைச்சர்லாம் சேர்ந்து அமைச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக மாபெரும் வெற்றி அடையும், அதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
ஜெயலலிதாவே நாங்க சட்டசபையில கேப்டன் எதிர்த்தவர் அப்படின்னு சொல்லி தான் இப்ப பிரச்சாரமே இது பண்றாங்க.
இல்லை, அதனால தான் போனாங்க.
அப்படிப்பட்டவங்களுடைய கூட்டணி அப்படின்றது அதிமுக அவசியமா?
அதனால சட்டசபையுடைய நாகரிகம் தெரியாமல் அவர் அந்த நாகை துட்டுனா தெரியுமா? அப்படி அதில் தான் அந்த கட்சியை கீழே வர்ற காரணமே. ஒரு எங்கள் வந்து எதிர்கட்சியாக வந்து உட்கார வச்சு அழகு பார்த்த எங்களுடைய அம்மா வந்து நாக்கை துருத்தி காமிச்சாங்கல்ல, அது அவருடைய அந்த கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் அதுதான்.
இப்ப அந்த வீழ்ச்சியான கட்சி கூட கூட்டணி வைக்கிறதுல
அது ஒரு 1000 ஓட்டு நல்லது தானே, ஒரு 1000 ஓட்டு நல்லது தானே. அது கூட்டணினா 1000 ஓட்டு நல்லது தானே. அப்படின்னா ஒரு 1000 ஓட்டு, 500 ஓட்டு, 2000 ஓட்டு ஜெயிக்கணும் வச்சுங்க, அது அவங்களால் ஜெயிக்க முடியல. அதனால் கூட்டணிங்கிறது எல்லாம் வெறும் 500 ஓட்டுக்கிற மாதிரிக்குமாவே சேர்த்துறாங்க. அப்போ நாங்கள் 1000 ஓட்டுக்கு சேர்த்து திமுக சேர்த்துக்கூடாதா? நல்ல கட்சி இது, சேர்த்துறது பிள்ளை.
இப்போ டெய்லி ஏதாவது ஒரு திட்டங்கள் செயல்படுத்திட்டு இருக்கீங்க. ஆனா எம்பினால எந்த பலனுமே இல்லை அப்படின்னு சொல்லி
அப்படி இதெல்லாம் எங்கேருந்து வருது? மத்திய கவர்மெண்ட் பாதி பணம், மாநில கவர்மெண்ட் பாதி பணம் கொடுத்தா சேர்த்துறேன். அப்போ இந்த திட்டங்கள் எப்படி வருது? எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். விலைக்கு யாரோ சொல்லிட்டு இருப்பாங்க, அதை நீங்கள் போட்டிருப்பீங்க. அப்படி நல்லா செய்கிறாங்க, அருமையாக செஞ்சுட்டு இருக்காங்க. சூப்பர் ஆட்சி நடக்குது இப்போ தான். சூப்பரோ சூப்பர் ஆட்சி இது. அம்மா ஆட்சி சூப்பர் ஆட்சி, எடப்பாடி அண்ணா ஆட்சி சூப்பரோ சூப்பர் ஆட்சி.
சார், இந்த இழுபறிக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? இந்த இழுபறிக்கு காரணம் அவங்க என்ன தொகுதி அதிகமாக கேட்க
என்னங்க இப்போ மேம்பாலம் கட்டி போயிட்டு இருக்கோம், மேம்பாலம் பணி நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் இப்போ இல்லைன்னு சொல்கிறீங்க, எப்படி சொல்லுங்களா? அது பயன்பட யார் எல்லாம் பயன்படுறாங்க. உங்களுக்கு கீழே போகிறது பயன்படு, மேலே போகிறது வந்து இங்கே வந்தால் பயன்படு, நீங்கள் கீழே போகிற அவங்களுக்கு பயன்படு. மேலே மேம்பாலத்து மேலே ஏறினீங்கன்னா உங்களுக்கு பயன்படுது. வேணும்னா நீங்கள் பாலக்காட்டு ரோடு போகணும்னா அது மேலே வரலாம், இங்கே வரலாம். நீங்கள் கீழே போகணும், கடை வீதிக்கு போகணும், மேம்பாலம் முடியும் உங்களுக்கு பயன்படு. சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் சார். எல்லாம் சும்மா சொல்லுங்கள் சார். ஐயோ சாலை
முன்கூட்டியே பாமக கூட கையெழுத்திட்டது கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஒரு இதா இருக்கு அப்படின்னு.
இல்லையா, இதே தான் பாமக கூட யார் கூட கூட்டணி வைக்கிறது தான் நல்லது. இப்போ ஆச்சுங்களா, எல்லாரும் கூட்டணி வைக்கிறோம், ஜெயிக்கிறோம், போகிறோம். 1000 ஓட்டு, 500 ஓட்டு, 2000 ஓட்டு, 5000 ஓட்டு எல்லாம் கூட்டி சேர்த்துறோம். நல்லா அருமையாக இருக்கு. ஆமாங்க, கூட்டம் வரும் வரும்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலைக்கோவிலில் இரண்டாவது ரோப்கார் அமைப்பது தொடர்பாக இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் பனீந்திர ரெட்டி இன்று அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். அறநிலைத்துறை மற்றும் கோவில்களில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பக்கூடாது என்ற எண்ணம் கிடையாது எனவும், காலி பணியிடங்கள் குறித்து கோவில் நிர்வாகம் தெரிவிக்கும் போது அந்த பணியிடங்களை நிரப்ப அறிவுறுத்தப்படுகிறது என்றும் தெரிவித்தார். மேலும் ஒவ்வொரு கோவில்களின் தரத்தை பொறுத்து ஒவ்வொரு பதிவுகளின் நிலையும் மாறுபடுவதால் இந்து சமய அறநிலைத்துறை ஊழியர்களுக்கு 7வது சம்பள கமிஷன் பரிந்துரையின்படி ஊதியம் வழங்குவதில் சில முரண்பாடுகள் உள்ளதாகவும், இது குறித்து 2 வார காலத்தில் அறிக்கை சமர்ப்பிப்பது, விரைவில் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுப்பது என்றும், புதிதாக அமையவிருக்கும் இரண்டாவது ரோப்காரில் கூடுதலாக சில வசதிகள் செய்வது குறித்து ஆலோசனை செய்யப்பட்டு திட்டங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது எனவும், 2-3 வாரங்களில் ரோப்கார் அமைக்கும் பணி தொடங்க உள்ளது என்று இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் பனீந்திர ரெட்டி தெரிவித்துள்ளார்.
அந்த டிஃப்ரென்சஸ் எல்லாம் பார்த்து அதெல்லாம் சரியாக கிளாஸிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த ஸ்கேல் ஆஃப் பே எல்லாம் டிசைட் பண்ண வேண்டியிருக்கு. கொஞ்சம் லெபோரியஸ் காம்ப்ளெக்ஸ் ஒர்க் அது. ஆனால் அது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. இன்னொரு 2 வாரம் 3 வாரத்துக்குள்ளே அவங்க அந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன் ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. ரெக்கமெண்டேஷன் ஃபைனலைஸ் பண்ணால் அது கவர்மெண்ட்டு சப்மிட் பண்ணுவோம். கவர்மெண்ட்டில் ஒரு மேபி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அப்ரூவ் பண்ணுவாங்க.
சார், இந்த காலி பணியிடங்கள் நிறைய இருக்கு சார் அறநிலைத்துறையில. இங்க பழனி கோயிலே 3 கோடி 1ங்கிற அளவுல ஆட்கள் இருக்காங்க.
எங்கெல்லாம் அவங்க வந்து காலி பணியிடம் நிரப்பணும்னு சொல்லி கேட்குறாங்களோ அங்கே எல்லாமே வந்து அவங்களுக்கு நாங்கள் நிரப்புக்குங்கன்ட்டு தான் சொல்கிறோம். இது காலி பணியிடம் காலியாக வச்சுக்கோங்கன்னு சொல்லி யாருக்கும் சொல்கிறது கிடையாது. காலி பணியிடம் வந்து நிரப்பணும்னு சொல்லி தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸே இருக்குது.
இந்த பழனி கோயில் கும்பாபிஷேக பணி எப்ப சார்?
அது டயத்துக்கு நடக்கும், உரிய நேரத்தில்
கும்பாபிஷேகம் இல்ல, அதான் 12 வருஷம் ஆயிடுச்சு.
நடக்கும்.
சென்னை துறைமுகத்தில் இருந்து டேங்கர் லாரியில் குரூட் ஆயில் நிரப்பி திருச்சிக்கு செல்வதற்காக அதனுடைய டிரைவர் விருத்தாச்சலத்தை சேர்ந்த கார்த்திக் என்பவர் லாரியை ஓட்டி வந்தார். மஞ்சம்பாக்கம் 200 அடி சாலையில் டயர் கம்பெனி முன் லாரியை நிறுத்திவிட்டு உறங்கியுள்ளதாகவும், அப்போது முகமூடி அணிந்த மர்ம நபர்கள் சில பேர் கத்தியை காட்டி அவரது கழுத்தில் வைத்து மிரட்டி அவரை இறக்கிவிட்டு லாரியை கடத்தி சென்றதாகவும் இச்சம்பவம் குறித்து மாதவரம் காவல் ஆய்வாளர் ஜவஹர் பீட்டரிடம் புகார் அளித்தனர். புகாரை ஏற்றுக்கொண்ட மாதவரம் ஆய்வாளர் ஜவஹர் தனிப்படை அமைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டார். சம்பவம் நடந்த மஞ்சம்பாக்கம் பகுதிக்கு சென்று ஆய்வு செய்து பின்னர் விசாரணையை தொடங்கினர். கடத்தி செல்லப்பட்ட டேங்கர் லாரியை ஸ்ரீபெரும்புதூர் இருங்காட்டு கோட்டை அருகில் பறிமுதல் செய்து மாதவரம் காவல் நிலையம் கொண்டு வந்து லாரியை சோதனை செய்த போது அதில் ஏற்றி வரப்பட்ட சுமார் 20 லட்சம் மதிப்புள்ள குருடாயில் திருடப்பட்டது தெரிய வந்தது. பிறகு குற்றவாளிகளை பிடிக்க அமைக்கப்பட்ட தனிப்படையினர் மூக்கையன் மகன் தன்ராஜ், சங்கரலிங்கம், அஜித்குமார், கலையரசன், கடல்பாண்டி, செந்தமிழன், ஆனந்த் பாபு, அப்பு என்கிற நாகராஜ் ஆகியோரை கைது செய்து விசாரணை செய்ததில் மூக்கையன் ஆயில் தொழில் செய்து வந்ததாகவும் அதில் பல லட்சம் கடன் ஆனதால் ஆயில் டேங்கர் லாரியை திருடி ஆயிலை விற்று பணம் சம்பாதிக்க நினைத்ததாகவும் கடத்தி சென்ற லாரியில் இருந்து சுமார் 20 டன் குருடாயிலை கொடுங்கையூரில் உள்ள குடோனில் இறக்கியதாகவும் தனது நண்பர்கள் இதற்கு உதவியதாகவும் விசாரணையில் தெரிய வந்தது. டேங்கர் லாரியில் இருந்து இறக்கிய 20 டன் ஆயிலை பறிமுதல் செய்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட காரை பறிமுதல் செய்து 9 பேர் மீது குண்டர் சட்ட வழக்கு பதிவு செய்து புழல் சிறையில் அடைத்துள்ளனர்.
சூழலியல் ஆர்வலர் மாதவங்குளம் மதுவிலக்கு எதிராகவும் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக போராடி வந்த முகிலனை கடந்த 22 நாட்களாக காணவில்லை.
ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்பு குழுவைச் சேர்ந்த முகிலன் கடந்த 22 நாட்களுக்கு மேலாக காணாமல் போன நிலையில் இதுவரை தமிழக அரசு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கப்படவில்லை என திருச்சியில் மக்கள் அரசு கட்சி தலைவர் ரஜினிகாந்த் குற்றச்சாட்டு வைத்து விரைவில் அவரை கண்டுபிடித்து தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்டெர்லைட் துப்பாக்கிச் சூட்டில் படுகொலையான மக்கள் அந்த துப்பாக்கிச் சூட்டின் பின்னணி உண்மை சம்பவத்தை அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்து வெளியிட்டு விட்டு திரும்பி வீட்டுக்கு வருகிற போது அவர் வீடு வந்து சேரவில்லை. இதுவரை இது நாள் வரை 22 நாட்கள் ஆன பிறகும் கூட அவர் எங்கு இருக்கிறார், என்ன ஆனார் என்று எந்த பதிலும் இல்லை. நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு கட்சி தலைவர்களும் அமைப்புகளும் போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் ஆர் நல்லக்கண்ணு, அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன், மதிமுகவினுடைய தலைவர் திரு வைகோ அவர்கள், எதிர்கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் போன்றவர்கள் தொடர்ச்சியாக முகிலனை கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும், முகிலனுடைய நிலை பற்றி அறிவித்திட வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தியும் கூட தமிழ்நாட்டினுடைய அதிமுக அரசு, எடப்பாடி தலைமையிலான இந்த அரசு மெத்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போதும் கூட நான் என்ன, நானே சென்று அவர் என்ன தேடவா முடியும் என்று மிகவும் கேலியாகவும் நக்கலாகவும் ஒரு பதிலை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருப்பது என்பது இந்த தமிழ்நாட்டு மக்கள் மீதும் குடிமகன் மீதும் அவருக்கு அக்கறை இல்லை என்பதைத்தான் காட்டுகிறது. அந்த அடிப்படையில் உடனடியாக பல்வேறு நபர்கள் இது போல காணடிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்க குறிப்பாக இப்போ சொன்னோம்னா 1980களில் அப்பு, மக்களுக்காக போராடிய அப்பு என்பவர் காணாமல் போய்விட்டார் என்று சொல்லி இது நாள் வரை அவர் என்ன ஆனார் என்று தெரியவில்லை. ஆனால் உண்மையில் நடந்தது அவர் படுகொலை செய்யப்பட்டு அவர் தீர்த்து கட்டப்பட்டு விட்டார் என்பதுதான் உண்மை. ஆனால் இதுவரை அரசு ஆவணங்களில், அரசு ரெக்கார்டில் என்ன இருக்குன்னு சொன்னாக்கா அப்பு காணாமல் போய்விட்டார். அதே போல மூத்த வழக்கறிஞர், உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் திரு சங்கரசுப்பு அவர்களுடைய மகன் காணாமல் போனார். அவருடைய உடல், உயிரற்ற உடல் மீட்கப்பட்டது. திருச்சியில நேரு அவர்களுடைய, முன்னாள் அமைச்சர் நேரு அவர்களுடைய தம்பி ராமஜெயம் காணாமல் போனார். அவர் உடல் உயிரற்று மீட்கப்பட்டது. இது போல ஆனால் இதுவரை கொலையாளிகள் யார் என்று இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த வரிசையில் முகிலனும் சேர்ந்து விடுவாரா என்ற அச்சம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே நிலவி கொண்டிருக்கிறது. வேதாந்தா கம்பெனிக்கு ஆதரவாக, ஸ்டெர்லைட் கம்பெனிக்கு ஆதரவாக கார்ப்பரேட் முதலாளிகளோடு கூட்டு சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி அரசு முகிலனை காணாமல் அடித்து விட்டதோ அல்லது அவருடைய உயிருக்கு ஒரு பங்கத்தை ஏற்படுத்தி விட்டதோ என்கிற ஐயம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. ஆகவே tamilnadu அரசு, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு உடனடியாக முகிலனை குறித்த உண்மை தகவலை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். முகிலன் எங்கிருக்கிறார், என்ன ஆனார் என்று மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். உடனடியாக முகிலனை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று மக்கள் அரசு கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சி விமான நிலையத்திலிருந்து மலேசிய தலைநகர் கோலாலம்பூருக்கு ஏர் ஏசியா விமானம் புறப்பட தயாராக இருந்தது. அதில் ஏற இருந்த பயணிகளின் உடைமைகளை மத்திய வான் நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் மற்றும் மத்திய பாதுகாப்பு படையினர் சோதனை மேற்கொண்டிருந்தனர். அப்போது மன்னார்குடியைச் சேர்ந்த குழந்தைசாமி என்பவரது உடைமைகளை சோதனை செய்த நிலையில் அவரது உடைமையில் சுமார் 10 கிலோ போதைப் பொருள் இருப்பது கண்டறியப்பட்டது. உடனடியாக அதனை பறிமுதல் செய்த அதிகாரிகள் சோதனை கூடங்களில் பரிசோதனை செய்தபோது மெத்தகோலன் என்ற போதைப்பொருள் என்றும் இதன் இந்திய ரூபாய் மதிப்பு சுமார் 2.5 கோடி இருக்கும் எனவும் விசாரணையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து குழந்தைசாமியிடம் விசாரணை நடத்திய போது அவர் இந்த போதைப் பொருளை மலேசிய தலைநகர் கோலாலம்பூருக்கு கடத்த இருந்ததை ஒப்புக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இணையதளம் மூலம் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் CKR செய்திகளுடன்.